கன்மலையானவர் தாம் உண்டு பண்ணின ஆத்துமாவிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? நாம் எல்லாரும் அவரால் உண்டு பண்ணப்பட்டோம். அவருடைய பிள்ளைகளாக, ஜனமாக, அவருடைய சிருஷ்டிகளாக நாம காணப்படுகிறோம். நம்முடைய ஆத்துமாவிடத்துல தன்னுடைய சாயலும் ரூபமுமாக உண்டாக்கப்பட்ட இந்த மனிதனிடத்துல அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அவன் என்னை நோக்கி, நீர் என் பிதா, என் தேவன், என் ரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவான். எந்த அளவுக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை விரும்புகிறார் என்று சொல்லி யோசித்து பாருங்க. அந்த கன்மலை என்று சொல்லப்படுகிறதான இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் எப்படி இந்த மனிதன் தன்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் அவரை பார்க்க வேண்டும், அவரை எப்படியாக அறிக்கை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் தெரியுமா? நீர் என் பிதா என்று அறிக்கை பண்ண வேண்டுமா? நீர் என் தேவன் என்று அறிக்கை பண்ண வேண்டுமா? என் ரட்சிப்பின் கன்மலை, நீர்தான் என்னை ரட்சிக்க கூடியவர், நீர்தான் என்னுடைய ரட்சகர் என்று சொல்லி அறிக்கை பண்ண வேண்டும். இல்லை என்று சொன்னால் ரட்சகர் என்பவரை வேறொருவர் என்று சொல்லி மனிதன் சொல்லி கொண்டிருப்பான், பிசாசை நம்பி கொண்டிருக்கிறான். திரும்பவும் சொல்லுகிறேன், அந்த ஒன்றான மெய் தேவன் நம்முடைய பிதா என்பவர் நமக்காக ரட்சகராக மனிதனாக வெளிப்படவில்லை என்று சொன்னால் நமக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. அந்த தேவன் நம்மை பார்த்து, தன்னுடைய ஜனத்தை பார்த்து அவர் விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளை, என்னுடைய ஜனம் என்னை பிதா என்று அழைக்குமா? என்னை தேவன் என்று சொல்லுமா? நான் அவனுடைய ரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுமா? இல்லை என்று சொன்னால் இயேசு Christ வை கர்த்தர் என்றும் ரட்சிப்பின் கன்மலை என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறவன் பிதா என்பவரை வேறொருவர் என்று சொல்லிக் கொண்டிருப்பான் என்று சொன்னால், அல்லது பிதா என்பவர் என்னுடைய தேவன், இயேசு Christ என்பவர் என்னுடைய கர்த்தர் என்று சொல்லி அறியாதபடி தன்னுடைய வாயினால அவன் பேசிக் கொண்டிருப்பான், அறிக்கை செய்து கொண்டிருப்பான் என்று சொன்னால் தெய்வத்தை அல்ல, அவன் நமக்கு விரோதமாய் காணப்படுகிற சத்துருவான பிசாசானவனை அவன் தொழுது கொள்ளுகிறவனாகவும் அறிக்கை செய்கிறவனாகவும் இருக்கிறான் என்று சொல்லி உங்களுக்கு தெரியுமா? வேதத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், உண்மையாக ஆண்டவரை தேடுவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் தெரியும். என்ன செய்து கொண்டிருக்கிறோம், என்ன இந்த நாளுடைய கிறிஸ்தவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய கண்களை திறப்பார். எப்பொழுது நீங்கள் உண்மையாக அவரை தேடுவீர்கள் என்று சொன்னால், இந்த கன்மலை என்கிற வார்த்தை யாரை குறிக்கிறது என்று நீங்கள் ஆராய முற்படுவீர்கள் என்று சொன்னால், நான் பேசுவது நிமித்தமாக அல்ல, நீங்கள் வேதத்தை வாசிக்கிறது நிமித்தமாகவே ஆண்டவர் உங்களுக்கு தன்னை குறித்து தெளிவாக வெளிப்படுத்துவார். இரண்டாவது காரியம், சங்கீதம் பத்தொன்பது பதினான்கு, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானங்களும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக.
இந்த வார்த்தையிலே பார்ப்பீர்கள் சொன்னால், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே. கர்த்தரை பார்த்து எப்படியாக அவர் சொல்ல வேண்டும், தன்னுடைய ஜனம் அறிந்திருக்க வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும், உள்ளத்திலே விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார் தெரியுமா? என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே. இந்த கன்மலை மாறாதது, தேவனுடைய தன்மை மாறாதது, நித்திய கன்மலை என்று சொல்லி தேவனை குறித்து வேதம் சாட்சி கொடுக்கிறது. அந்த தேவனை பார்த்து என்ன தெரியுமா சொல்லணும்? என் கன்மலை நீர்தான், என்னுடைய மீட்பராகிய கர்த்தர் நீதான். மீட்பர் என்று சொன்னால் விலைக்கிரயத்தை கொடுக்க வேண்டும். விலைக்கிரயம் வேறொன்றை அல்ல, வேறொருவரை அல்ல, வேறொருவரை பலியிடுவதல்ல, தன்னுடைய சரீரத்தை நமக்காக பலியிட வேண்டும். ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி அந்த சரீரத்தில் வெளிப்படுத்தி அந்த சரீரத்தை நமக்காக ஜீவ அப்பமாக கொடுக்கும் பொழுது நமக்கு மீட்பு உண்டாகும். அப்படியாக அவரை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். என்னுடைய இருதயத்தினுடைய தியானங்கள் உம்முடைய சமூகத்திலே பிரீதியா இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அநேகர் செபிப்போம். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? எப்பொழுது உங்களுடைய இருதயத்தினுடைய தியானம் தேவனுடைய சமூகத்திலே பிரீதியா இருக்கும் தெரியுமா? நீங்கள் அந்த தேவனை பார்த்து, நீர் என்னுடைய கண்மலை, நீர்தான் என்னுடைய மீட்பர் என்று சொல்லி அவரை பார்த்து சொல்லுகிறதான அந்த நாவு வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய இருதயத்திலே அந்த விசுவாசம் வர வேண்டும். நித்திய கண்மலையாய் காணப்படுகிற அந்த தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டால் மட்டுமே எனக்கு நித்திய ஜீவன் உண்டாகும். அவர் இப்படியாக ஒரு மீட்பை தன்னுடைய ரத்தத்தை சிந்தி என்னை மீட்டால் மட்டுமே எனக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். யார்? அந்த தேவனே மனிதனாக வெளிப்பட்டு இந்த காரியத்தை செய்தால் மட்டுமே என்று சொல்லி உங்களால் விசுவாசிக்க கூடாதிருந்தால் நீங்கள் மனிதனானுடைய லெவலிலேயே ஆண்டவரை நீங்கள் பார்க்கிறீர்கள். தேவனானவர் பரலோகத்தில் இருந்து கொண்டு மனிதனாக வெளிப்பட முடியும் என்பதை உங்களால் விசுவாசிக்க முடியவில்லை. யோவான் மூன்று பதிமூன்றுல இது பரம காரியம், பரம இரகசியம் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு Christ வெளிப்படுத்தி இருந்தார். பூமியில நிற்கும் பொழுது பரலோகத்திலும் இருக்கிறவர் நான் என்று சொல்லி அவர் ஒரு ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்தி, எதற்கு தெரியுமா? ஜனங்களால நம்ப முடியல. அவர்தான் வந்தார், நம்மளை உண்டாக்கிறதான சிருஷ்டிக்கிறதா நமக்காக இப்படியாக வெளிப்பட்டார் என்று சொல்வதை நம்ப முடியவில்லை. நம்ப முடியவில்லை என்று சொன்னால் ரட்சிப்பு உண்டாக முடியவில்லை என்பதை அறிந்திருக்கிறதான ஆண்டவர் நம்மளை நேசித்தபடினாலே சொன்னதான வார்த்தை, பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்தில் இறங்கினவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. வேற யாரையும் ஏற்றி பரலோகத்துல தேவன் என்று உட்கார வைத்து விடாதீர்கள். அது மிக மிக தவறான காரியம், ஆண்டவருக்கு விரோதமான ஒரு பகையாக அது காணப்படுகிறது. மூன்றாவது காரியம், சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம், கர்த்தர் என் கன்மலையும். இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிற இந்த நித்திய தேவனாயிருக்கிற என்றென்றைக்கும் மாறாதவராய் இருக்கிற இவரை நீங்கள் எப்படியாய் அறிந்திருக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும் தெரியுமா? எதை விரும்புகிறார் தெரியுமா அவரு? கர்த்தர் என் கண்மலையும் நான் மாறாதவர், என்றைக்கும் மாறாதவர் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும், அவர்தான் எனக்கு பாதுகாப்பு. அந்த கர்த்தர் தான் என் இரட்சகர் என்று சொல்ல வேண்டுமா? என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார் சொல்ல முடியுமா? விசுவாசித்தவன் அப்படியாக சொன்னான், விசுவாசித்தவன் அப்படியாக பேசினான், விசுவாசித்தவன் அப்படியாக எழுதினான். ஆண்டவர் தன்னுடைய விருப்பத்தை இந்த வார்த்தையில் அவர் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிறேன் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணியக்கும் என் உயர்ந்த அடைக்கலுமாய் இருக்கிறார் என்று சொல்லி அறிக்கை செய்வன். எத்தனை கிறிஸ்தவர்களால இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு Christ வை என்னுடைய கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுகிற அந்த நாவுகளால கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்ண முடியவில்லை என்று தெரியுமா? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லுகிற உங்களால கர்த்தரே தேவன் என்று சொன்னாங்க அறிக்கை பண்ண முடிகிறதா? அல்லது கர்த்தரும் தேவன், இந்த இயேசு Christ வும் தேவன் என்று அறிக்கை பண்ணும்படியாக நீங்கள் நம்புகிற உங்களுடைய உபதேசம் காணப்படுகிறதா? ரட்சிக்கப்படவில்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் விழ வேண்டும். மெய்யான இயேசுவை பற்றி கொள்ளவில்லை. மெய்யான இயேசு Christ யார் தெரியுமா? இந்த இடத்துல பேசின வேறொரு தேவன் இல்லை, நித்திய கண்மலையாயிருக்கிற கர்த்தராகிய Jehowah நித்திய கண்மலை என்று சொன்னவர் நமக்காக இறங்கி வந்தால் மட்டும்தான் அவரை பார்த்து நம்ம ரட்சகர் என்று சொல்ல முடியும். அவரை பார்த்து, கர்த்தரை பார்த்து என் கண்மலை, என்னுடைய கோட்டை, என்னுடைய துருகம், நான் நம்பி இருக்கிறவர், என்னுடைய தேவன் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு வார்த்தையை எவனால சொல்ல முடியும் தெரியுமா? கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிற ஒருவனால் தான் சொல்ல முடியும். இல்லாதவன், சொல்ல முடியாதவன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? வேறொரு கர்த்தர் என்று சொல்லுகிறான். இயேசு Christ வை ரட்சிக்கப்பட முடியாது. நீங்கள் சொல்லுகிற உங்களுடைய வார்த்தையை உங்களுக்கு விரோதமான ஒரு காரியமாக நியாயம் தீர்க்கும்படியாக எழுந்து நிற்கும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியுமா? எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு தெரியும்? நாள் எத்தனை தடவை கத்தி சொன்னாலும் சண்டைக்கு வர்றாங்க. கிடையாது, கர்த்தர் ஒருவர் கிடையாது, இவர் வேறொரு கர்த்தர், பழைய ஏற்பாட்டுடைய கர்த்தர் பெரியவர் என்று சொல்லுகிறார்கள். தேவன் ஒருவர் மட்டும்தான் பெரியவர், தேவன் ஒருவர் மட்டும்தான் நல்லவர், தேவன் ஒருவர் மட்டும்தான் நம்மளை ரட்சிக்க முடியும், தேவன் ஒருவர் மட்டும்தான் நம்முடைய பிதாவாய் காணப்படுகிறார். ஆனால் அந்த தேவனே நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட, அதாவது மனிதனாக குமாரனாக வெளிப்படவில்லை என்று சொன்னால் வேறொரு சரீரம் நமக்காக அப்பமாக பிற்க ஒப்பு கொடுக்கப்படும் என்று சொன்னால் அதனால பிரயோஜனம் இல்லை. தெரியுமா உங்களுக்கு?